தக்கோலம் ஜலநாதீஸ்வரர் கோவில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வேலூர் மாவட்டம் தக்கோலம் பகுதியில் கல்லாற்றின் கரையில் அமைந்துள்ளது இக்கோவில். இந்த கோயிலில் சிவபெருமான் ஜலநாதீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். ஏனெனில் அவர் நீராவி வடிவமாக இங்கே எழுந்தருளியுள்ளார். இந்த கோயில் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற பன்னிரண்டு தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்றாகும். வீரபத்திரர் இங்கு தக்கன் என்ற அசுரனை அழித்ததால் அந்த வீரபத்திரர் கோயில் ஊருக்கு மேற்கே அமைந்துள்ளது. புராண காலத்தில் இவ்வூர் திருவூறல் என அழைக்கப்பட்டுள்ளது. இத்தல இறைவனின் திருவடியில் இருந்து நீர் ஊறி வந்ததால் திருவூறல் என அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பிறகு தக்கனின் தலை கொய்து எடுக்கப்பட்ட தலம் என்பதால் தக்கோலம் என்ற பெயரால் அழைக்கப்படுவதாக செவிவழி செய்தி சொல்லப்படுகிறது. இந்த லிங்கம் விளைச்சல் அதிகமாக இருக்கும் காலத்தில் சிவப்பு நிறத்திலும் வறட்சியான காலத்தில் வெள்ளை நிறத்திலும் காட்சி தரும். மணலாலான லிங்கமானதால் இங்கு ஆவுடையாருக்கும் உற்சவ மூர்த்திக்கும் மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. மூலவர் திருமேனிக்கு மஞ்சள் காப்பு மட்டுமே செய்யப்படுகிறது. இக்கோவில் கோபுரத்தில் மார்க்கண்டேயருக்காக சிவபெருமான் காலனை காலால் எட்டி உதைத்து அருள் செய்த காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் நந்தி தீர்த்தம், பார்வதி தீர்த்தம் என இரு தீர்த்தங்கள் உள்ளன. ஆற்று வெள்ளத்தில் மணல் லிங்கம் கரைந்து விடுமோ என்ற அச்சத்திலே பார்வதி தேவி லிங்கத்தை அணைத்தபடி இருப்பதாக ஐதீகம். பல்லவர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படும் இக்கோவில் பதினாறாம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டதாக தலபுராணம் சொல்கிறது. புராணத்தின்படி காமதேனுவின் சாபத்திற்குள்ளான உத்தி முனிவரின் மகன் தீர்க்கதா நாரதரிடம் சாபம் தீர வழி கேட்டார். நாரதரின் அறிவுரைப்படி உத்தி முனிவர் மற்றும் அவரது மகன் தீர்க்கதா ஆகியோர் திருவூறல் வந்து சிவனை வழிபட்டனர். தெய்வ கங்கையை வரவழைத்து தன்னை அந்த தீர்த்தம் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும் என சிவபெருமான் கூறியபடி செய்து தீர்க்கதா சாப விமோசனம் பெற்ற பெருமை இத்தலத்துக்கு உண்டு. அனைவரும் இத்தல சிவபெருமானை வழிபட்டு நலம் பெறுவோம்.